நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். எனது குணதாரணை நமஸ்காரம் செய்து Tiruvempavai 9வது பாடல். இப்போ இந்த 8 பாடல் வரையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தோழியை எழுப்புறதாக பாடல். இந்த 9வது பாடல் தான் பிரார்த்தனை பாடலாக வருது. இப்போ அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனுடைய பாடலுடைய விளக்கத்தையும் உட்கருத்தையும் பார்ப்போம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் போர்த்த பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தளர் பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல், என்ன குறையும் இலோம் ஏலோரெம்பாவாய். இந்த பாடலுடைய விளக்கம். இது பிரார்த்தனை பாடல். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி அவர் எவ்வளோ பெருமையாக பாடியிருக்கார். இந்த மாதிரிலாம் இன்றைக்கி ஒருத்தர் பாட முடியுமா? இந்த மாதிரி வார்த்தையை எழுத முடியுமா? அதாவது முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. ஒரு 10,000 வருஷம், ஏன் 500 கோடி வருஷம், 1000 கோடி வருஷம் இருக்கட்டும், ஒரு பொருள் ரொம்ப பழமையாக இருக்குன்னா அந்த பொருளை விட மிகவும் பழமையானவர், தொன்மையானவர் சிவபெருமானம். நீங்கள் என்ன வேணாலும் ஒரு பழசுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து முன்னாடி வைங்கோ, அது கோடான கோடியாக இருக்கட்டும், மில்லியனாக இருக்கட்டும், ட்ரில்லியனாக இருக்கட்டும், அதற்கும் முன்னாடி ரொம்ப பழமையானவர் தொன்மையான சிவபெருமான் அப்படிங்கிறார். அடுத்த வார்த்தை பின்னை புதுமைக்கும் போர்த்து பெற்றியனே அப்படிங்கிறார். சரிங்க ஐயா, நீங்கள் பழசுக்கு தான் அப்படி சொல்கிறீங்க, நாங்கள் புதுசு புதுசாக நிறைய டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கோம். இன்னும் 2080, 2090, 3000 இப்படி வருஷம் போயிட்டே இருந்ததுன்னா நீங்கள் என்னெல்லாம் புதுசுன்னு சொல்கிறீங்களோ அந்த புதுமைக்கெல்லாம் புதுமையாக இருப்பார் சுவாமி. இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருது இல்லையா? இன்றைக்கி 2Gலேருந்து ஆரம்பித்து 4G, 5Gன்னு செல்ஃபோன்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் எவ்வளோ டெக்னாலஜி, எவ்வளோ விஷயங்கள் இருக்கட்டுமே, இந்த எவ்வளோ டெக்னாலஜி நீங்கள் கண்டுபிடிச்சாலும் இதற்கெல்லாம் முதன்மையாக புதுமையாக சுவாமி இருக்காராம். எப்பேற்பட்ட வார்த்தைகள் அதெல்லாம். இந்த மாதிரிலாம் இன்றைக்கி ஒருத்தர் நினச்சி பார்க்க முடியுமா, எழுத முடியுமா? அப்பேற்பட்ட ஒரு கருத்து. அப்படி பழமைக்கும் பழமையாக இருக்கக்கூடிய சிவபெருமான், புதுமைக்கும் புதுமையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் எங்களுக்கு என்ன வேணும்னா நல்ல கணவர் வேணும் அப்படிங்கிறது இந்த பாடல். அதாவது அன்னவரே எம் கணவராவார், எனக்கு நல்ல கணவர் வேணும் அப்படிங்கிறார். பிரார்த்தனை எப்படி ஒரு பெண்கள் எப்படி கேட்க முடியும்? பெண்களாக பிறந்தாச்சு. ஒரு விஷயத்தை இன்னொரு தெளிவுபடுத்த விரும்புகிற இது மூலமாக, குழந்தைகள் வந்து ஒருத்தருக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு முதல்ல பேதம் பார்க்கக்கூடாதுங்கிறது சாஸ்திரம். சில பேருக்கு பெண் குழந்தைன்னாலே ஒரு காலத்தில் அப்படிலாம் இருந்தது, பெண் குழந்தை பிறந்தாலே ஐயோ செலவு அப்படின்னு இருக்கு. ஆனால் இன்றைக்கி காலங்கள்லாம் மாறி போயிடுது. பெண் குழந்தை தான் குடும்பத்தை இன்னைக்கு காப்பாற்றின்னு இருக்கு இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை இல்லை. அப்போ நம்ம ஆண் குழந்தையெல்லாம் பேதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன் வந்து இவ்வளவு தூரம் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பாடலில் வந்து நல்லா கணவரை கேட்டாங்க அப்படின்னா, ஒரு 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 பொன் குழந்தையை வளர்த்தவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். அதை படிக்கலாம் வச்சிடுறாங்க. கல்யாணம்ங்கிற ஒரு விஷயம் வந்து போது அந்த வாழ்க்கையானது அந்த பொண்ணுக்கு முழுமை பெறுது. அப்பா அம்மாவோட அந்த குழந்தை இருக்குது, இன்னொரு வீட்டிலேருந்து அறிமுகம் இல்லாத இன்னொரு வீட்டுக்கு போகுது, கல்யாணம் ஆகுது. அந்த கல்யாண பந்தத்தில் இருந்தால் அது வாழ்க்கை ஆரம்பிக்குது அந்த பெண் குழந்தை எல்லாருக்குமே. அப்போ கணவர் ஒருவர் நல்ல கணவராக அமைந்தால் அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த கஷ்டமும் அது வாழ்நாள் முழுவதும் அந்த பெண் படாது. அப்போ அந்த ஒரு பொண்ணு சந்தோஷமாக வாழ்ந்தால் யாருக்கு அதிக சந்தோஷம்? அந்த பொண்ணை பெத்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், மாப்பிள்ளை நல்லபடியாக வச்சுட்டு இருக்கார் பொண்ணை அப்படிங்கிறது. அப்போ அந்த கணவர் எப்படி இருக்கணும்னு கேட்குறா, எங்களுக்கு கோடி ரூபா உள்ள மாப்பிள்ளை வேண்டாம், பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மாப்பிள்ளை வேண்டாம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை வேண்டாம், அப்போ யாருமா வேணும்னு கேட்குறா சுவாமி. சுவாமிகிட்ட வா சொல்கிற பிரார்த்தனையா, எங்களுக்கு பக்திமான்களாக இருக்கணும். வெறும் பக்திமான வச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படின்னா, பக்திமானாக இருந்தால் மாத்திரமே ஒழுக்கம் இருக்கும். அப்போல்லாம் மற்றவங்களாம் ஒழுக்கம் இல்லையா சுவாமின்னா அந்த மாதிரி அர்த்தத்தில் இது சொல்லக்கூடாது. பக்தின்னு ஒரு விஷயம் வந்துடுத்துனாலே அங்கே ஒழுங்கின் சரியாக வந்துடும். அங்கே அதற்கு தான் அதிகாலை எழுவது, அதிகாலை எந்திரிச்சாலே எல்லா பண்பும் கூட வந்துடும். நான் ஏற்கனவே அதுதான் சொன்னேன் பழைய பாடலில் கூட. அப்போ அவள் கேட்டிருக்க அந்த மாதிரி தான், பக்திமான்களால் மட்டும்தான் ஒழுக்கச்சீலராக இருக்க முடியும். அப்படி அந்த கனவுகள் எங்களுக்கு அமையும் பொழுது கணவன் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் கேட்போம். உங்களுக்கு இதனுடைய பாட்டினுடைய விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவள் போய் கேட்குறா, எங்களுக்கு பக்திமானான கணவன் வேணும்னு. பக்திமானான கணவன் சுவாமி கொடுக்குறார். அப்படி பக்திமானான கணவர் கொடுக்கும்பொழுது கணவர் சொல்கிறத மனைவி கேட்குறா. அப்போ கணவர் சொல்லும்போது மனைவி கேட்டால் என்னென்னா, குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவும் வராது. வேர் ஒரு குடும்பத்தில் மரம் இருக்குன்னா அந்த மரத்தினுடைய வேர் வந்து மனைவியாக இருக்கணும், பெண்ணாக இருக்கணும். வெளியில் தெரியக்கூடிய கிளையாக தான் ஒரு ஆண் இருக்கணும். என்னைக்கு வேர் வெளியே தெரிய ஆரம்பிச்சிட்டதோ குடும்பத்திற்கு நல்லது இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா வேர் ஆழ ஆழ கீழமாக செல்ல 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 எது நல்லா பெருசாக வளரும், அந்த மரம் பெருசாக வளரும், விருட்சம் பெருசாக வளரும்.
நீங்கள் வேரில் கொண்டு போய் தண்ணியை குறைவாக ஊட்டிங்கன்னாலும் ஆபத்து, அதிகமாக ஊற்றுனீங்கனாலும் ஆபத்து. அதிகமாக ஊற்றுனாலும் வேர் அழுகி போயிடும். அப்போ அந்த பெண்கள் எப்படி இருக்கணும்? வேறாக நல்ல எண்ணத்தோடு செயல்பாட்டோடு கணவரை நல்ல விதத்தில் நடத்தணும்னா அவங்க வேறு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஒரு குடும்பத்தில். அதுதான் இந்த பாடலுடைய உணர்த்தது. ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருந்தால் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அப்போ அடிப்படை ஒரு நல்ல குடும்பம் அமைப்பதற்கு தேவை நல்ல குணம் கொண்ட ஆணும் நல்ல மனம் கொண்ட ஒரு பெண்ணும் தேவை. இதுதான் இந்த பிரார்த்தனுடைய பாடல். அதற்கு அடிப்படை தேவை ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுங்கிறார். ஒழுக்கம்தான் ஒரு மனுஷனுக்கு முக்கியம். ஏட்டுச் சுரக்காய் எதுக்கும் உதகாது. என்ன, ஒழுக்கம்தான் முக்கியம். பசங்களுக்கு மார்க்கு எந்த அளவுக்கு முக்கியமோ மார்க்கை விட மதிப்பெண்ணை விட ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒழுக்கம் இல்லாத வாழ்வு என்றும் சிறக்காது. ஆகவே சுவாமிகிட்ட பாவி நோன்பாக இருக்கக்கூடிய இந்த வருடத்திலிருந்து ஆரம்பித்து யார் யாரெல்லாம் அடுத்த வருஷம் அடுத்த அடுத்த வருஷமும் இந்த மாதிரி பாவி நோன்பு இருந்துருக்காலோ கல்யாணமாகாத வாழ்க்கெல்லாம் சிவபெருமானுடைய அருளோடு அவர்களுக்கு நல்ல கணவன்கள் அமையணும், அவர்களெல்லாம் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மீண்டும் நாளைய தினம் உங்களை சந்திக்கின்றோம். நம பார்வதி பதஜே, அரஹர மகாதேவா.